ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் இயற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான சிவபெருமான் பூவின் மணமாய் மனிதனின் மனதில் அவன் பொருந்தி இருக்கிறான் என்கிறார். இதோ அந்த பாடல். பூவினில் கந்தம் பொருந்தியவாறு போல் ஜீவனுக்குள்ளே சிவமணம் பூத்தது. ஓவியம் போல உணர்ந்து அறிவார்க்கு நாவி அணைத்த நடுதறியாமே. பூவினில் கந்தம் பொருந்தியவாறு போல், இந்த பூவின் வாசம் எப்படி பூவில் பொருந்தி இருக்கிறதோ அதுபோல ஜீவனுக்குள்ளே சிவமணம் பூத்தது. ஆன்மாக்களின் மனமலரிலே சிவசிந்தனையாகிய நறுமணம் திகழ்கிறது. ஓவியம் போல உணர்ந்து அறிவார்க்கு, எவரொருவர் ஆடாது அசையாது இருக்கின்ற ஓவிய பதுமை போல உடல் அசையாமல் சிவ சிந்தனையில் மனம் ஒன்றி தியானித்திருக்கிறார்களோ, நாவி அணைத்த நடுதறியாமே, அவர்களது உயிர் புனுகு பூனை சேர்த்த வெறும் கழியும் மணம் பெறுவதைப் போல இறைமணம் பெற்று சிறக்கும். பொதுவாக புனுகு பூனையிடமிருந்து வாசமிகு புனுகை பெற அதை கட்டிய இடத்தில் ஒரு கழியை நட்டு வைப்பார்கள். கழி என்றால் குச்சி. புனுகு பூனை அதன் அருகில் சென்று அணைத்து வெளிப்படுத்தும் அந்த புனுகை பின்னர் சேகரித்துக் கொள்ளப்படும். அதுபோல நாமும் சிவசிந்தனையில் உடலை ஆடாது அசையாது நிறுத்தி வைப்பது அந்த கழியை போல நாம் உடலை நிறுத்தி வைத்தால் இறைமணம் நம்முள் மணக்கும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பூவினில் கந்தம் பொருந்தியவாறு போல் ஜீவனுக்குள்ளே சிவமணம் பூத்தது, ஓவியம் போல உணர்ந்து அறிவார்க்கு நாவி அணைத்த நடுத்தறியாமே. பூவில் வாசம் பொருந்திருப்பதை போல ஆன்மாக்களின் மனமலரிலே சிவசிந்தனை நறுமணம் திகழ்கிறது. ஆடாது அசையாது இருக்கின்ற ஓவிய பதுமை போல நாம் சிவசிந்தனையில் மனம் ஒன்றி தியானித்திருந்தால், எவர் ஒருவர் தியானித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உயிர் புனுகு பூனை சேர்த்த வெறும் கழியும் மனத்தை போல இறைமனம் பெற்று சிறக்கும். ஏனெனில் புனுகு பூனை அது கட்டிய இடத்தில் கழியை ஒன்று நட்டு வைப்பார்கள். அந்த புனுகு பூனையானது எப்படி அணைத்து அதன் மேல் புனுகை சேர்க்கின்றதோ அதுபோல நம் உடலில் அசையாது ஆடாது சிவசிந்தனையிலேயே இருந்தால் நாமும் இறைமனம் பெறலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.